السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, புனிதமான மாசங்களில் ஒன்றான ரபீஉல் அவ் ஆஹிர் மாசத்திலே அல்லாஹ் நம்மளை எல்லாம் வீற்றிருக்கின்றான். எப்படி ரபீஉல் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உரித்த அவர்கள் பிறந்த அந்த புனிதமான மாசமாக இருப்பதை போன்று இந்த ரபீஉல் ஆஹிர் என்ற இந்த மாதம் வலிமார்களுடைய மாதம், இறைநேச செல்வர்களுடைய மாசமாக இம்மாசம் திகழ்கிறது. பொதுவாகவே நம்மளுடைய பார்வையில் சிந்தனையில் இறைநேசர்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் என்றால் சற்று அலர்ஜி பொருளாக பார்க்கக்கூடிய இந்நேரத்திலே வலிமார்கள் குறித்து சில தகவல்களை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதர்களில் தன்னை நெருங்குவதற்காக வேண்டிய சில அந்தஸ்துக்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். மனிதர்களுக்கு அந்தஸ்தை கொடுக்கின்றான். எல்லோரும் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதர்கள்தான். ஆனால் தன்னை நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி சில தரஜாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துக்களை அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட அந்தஸ்தை பெற்றவர்கள்தான் அல்லாஹுவினுடைய இறைநேச செல்வர்கள், அவுலியாக்கள், வலிமார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உவமை உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆளக்கூடிய முதலமைச்சர்களை நெருங்க வேண்டும் என்றால் அந்த முதலமைச்சர் யாருக்கு அமைச்சர் என்ற அந்தஸ்து கொடுத்திருக்கிறாரோ அவர்தான் அவரை நெருங்க முடியும். நினைத்த நேரத்திலே பார்க்க முடியும். நினைக்கும் பொழுதெல்லாம் போன் செய்து அவரோடு பேச முடியும். அதே போன்று அமைச்சரை யார் நெருங்க முடியும் என்றால் அந்தந்த மாவட்டத்தினுடைய எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அவர்கள்தான் அமைச்சர்களை நெருங்க முடியும், பார்க்க முடியும், நினைத்த நேரத்திலே பேச முடியும், போன் செய்து அவர்களோடு உரையாட முடியும். இந்த எம்எல்ஏக்களை அதிவிரைவாக உடனே பார்க்க வேண்டும் என்றால் அந்த வார்டு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எம்சி என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த கவுன்சிலர்கள் தான் அந்த எம்எல்ஏக்களை மற்ற ஜனங்களை விட மிக அருகிலே சென்று அவர்களோடு பேச முடியும். இப்படி நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே மனிதர்களை மனிதன் சந்திப்பதற்கே ஒவ்வொரு அந்தஸ்து தேவைப்படுகிறது இல்லையா? ஒரு சிஎம்ஐ சந்திப்பதற்கு ஒரு அமைச்சர், அமைச்சரை சந்திப்பதற்கு எம்எல்ஏ, எம்எல்ஏவை சந்திப்பதற்கு ஒரு கவுன்சிலர், இப்படி அந்த அந்தஸ்து தேவைப்படக்கூடிய நமக்கு இவ்வளவு பெரிய முக்க மகத்துவமும் முக்கியத்துவமும் அந்த அந்தஸ்தை பெற்றவர்களுக்கு இருக்கிறது என்றால், அல்லாஹுவை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்றால் ஒரு சிஎம்ஐ போல, அமைச்சரை போல, எம்எல்ஏவை போல, கவுன்சிலரை போன்ற அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அல்லாஹுவினுடைய இறைநேசர்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். அந்த அந்தஸ்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள்தான் அல்லாஹுவினுடைய இறைநேச செல்வர்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அப்படி சிலர்களுக்கு சில சில அந்தஸ்தை கொடுத்ததாக குர்ஆனிலே சொல்லுகின்றான். அதிலே முதலாவதாக அல்லாஹுவை நெருங்குவதற்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து இந்த மனித சமூகத்தில் யாருக்கு தெரியுமா? நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். உலகத்திலே இந்த மனித படைப்பிலே அல்லாஹை நெருங்குவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட முதல் அந்தஸ்து நுபுவத் என்று சொல்லக்கூடிய நபித்துவம். இந்த நபித்துவத்தை கொடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலே மனிதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். திருமறை வேதத்திலே அல்லாஹ் சொல்லுவான் அழகாக, அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலம் வ மினன் நாஸ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஜனங்களிலேயே மக்களிலேயே நபிமார்களை யாராக வர வேண்டும் என்பதை நான் தேர்ந்தெடுத்தேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப மனித சமூகத்தில் அல்லாஹ் முதல் தேர்வு நபிமார்கள். அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்து அவர்களுக்கு அந்த விலாயத் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நேசத்தை அல்லாஹ் கொடுத்து அல்லாஹ் அவர்களை நெருக்கினான். நபிமார்களுடைய காலம் என்பது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நிறைவு பெறுகிறது. அதற்கு பிறகு யாருமே நபி கிடையாது. வலா நபியும் மின் பாதி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால் நபியே யாருமே கிடையாது, நான் தான் ஹாத்தமுர் ரசூலுல்லாஹ், நபிமார்களுடைய இறுதி தூதர் நான் தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப நபிமார்களுடைய வரிசை என்பது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னை நெருங்குவதற்காக வேண்டி சில அந்தஸ்துக்களை அல்லாஹ் அடுத்த ஜெனரேஷனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். அந்த அந்தஸ்துடைய பெயர் தான் குர்ஆன் சொல்லித் தருகிறது சுஹ்ஃபத் என்று சொல்லக்கூடிய தோழமை. அந்த தோழமை யார் என்று பார்க்கின்ற பொழுது நபிம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அன்பு தோழர்கள் சஹாபாக்கள் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள்.
நபியாக யாரும் வர முடியாது, அது அல்லாஹ்வினுடைய தேர்வு. நபிமார்கள் சென்றதற்கு பிறகு அதனுடைய வாசலை அல்லாஹ் அடைத்து விட்டான், பூட்டு போட்டு விட்டான். அடுத்ததாக சஹாபாக்கள். இந்த சஹாபாக்கள் என்று யாருக்கு சொல்லப்படும்? நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும், நபிகள் நாயகத்தை இரண்டு கண்ணால் நேரடியாக பார்த்திருக்க வேண்டும், பார்த்தவருடைய உள்ளத்திலே ஈமானும் இருந்திருக்க வேண்டும், அதே ஈமானோடு அவர் மரணிக்கவும் செய்திருக்க வேண்டும். இந்த நாலு தன்மை யாருக்கு இருக்கோ அவர்தான் சஹாபாக்கள். சஹாபாக்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், நபி தோழிகளாக இருக்கலாம், நபி தோழர்களாக இருக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட இரண்டாவது அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுக்கின்றான். யாரை நெருங்குவதற்கு? அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய ரசூலையும் நெருங்குவதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இரண்டாவது ஸ்தானம் அந்தஸ்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மறைவுக்கு பின்னால் இந்த உலகத்திலே கடைசியாக மரணித்த சஹாபி யார் தெரியுமா? கடைசியாக மரணித்த சஹாபி, அதற்கு பின்னால் அவர் மரணித்ததற்கு பின்னால் நபிகள் நாயகத்தை பார்த்தவர் யாரும் கிடையாது. சஹாபாக்களை பார்த்தவங்களுக்கு தாபியீன் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகத்தை பார்த்திருக்க மாட்டாங்க தாபியீன்கள். சஹாபாக்களை பார்த்தவங்களுக்கு சொல்லப்படும். நபிகள் நாயகத்தை பார்த்த கடைசி நபித்தோழர் யார் இந்த உலகத்தை விட்டு மறைகின்றார் என்றால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். நபிகள் நாயகத்தோடு பத்தாண்டு காலம் படிவிடையில் இருந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் நீடித்த ஆயுளை அல்லாஹ் கொடுத்தான். கடைசி சஹாபியாக மரணித்தார்கள். எந்த அளவு என்றால் அவர்களுடைய புருவ முடிகள் எல்லாம் தங்களுடைய கண்களை மறைத்து விட்டது என்பதாக ஹதீஸ்களிலே வரலாறுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. புருவ முடி கண்களை மறைத்துக் கொள்ளுமாம். எப்படி நாம் தலைமுடி முகத்தை மறைக்கின்ற பொழுது முடியை சீர் செய்து நாம் பார்ப்போமோ அதுபோன்று அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி புருவ முடிகளை சீர் செய்து விட்டு மக்களை பார்ப்பார்களாம். அந்த அளவிற்கு ஆயுள் கொடுக்கப்பட்ட அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கடைசி மரணம் சஹாபாக்களுடைய இறுதி தூத இறுதி நபித்தோழராக அவர்கள் இருந்தார்கள். அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இரண்டாவது அந்தஸ்தாக இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் என்ற அந்தஸ்தை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களோடு அல்லாஹ் அந்த வாசலுக்கும் அல்லாஹ் பூட்டு போட்டு விட்டான். அதற்கு பிறகு உலகத்திலே நான் சஹாபி என்று யாரும் சொல்ல முடியாது, நான் நபி என்று யாரும் சொல்ல முடியாது. இரண்டினுடைய வாசலுக்கும் அல்லாஹ் பூட்டு போட்டு விட்டான். மூன்றாவது ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அந்த மூன்றாவது அந்தஸ்து தான் கியாமத் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய கடைசி மனிதன் வரைக்கும் அந்த அந்தஸ்து இருக்கிறது. அதை குர்ஆன் சொல்கிறது. வஸ்ஸாலிஹீன் என்பதாக குர்ஆன் பேசுகிறது.
அந்த மூன்றாவது அந்தஸ்து தான் இறை நேச செல்வர்கள் என்று அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய விலாயத் என்று சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்து. விலாயத், அல்லாஹுவை நெருங்குதல், அல்லாஹுவை சிந்தித்தல், அல்லாஹுவினுடைய நேசராக ஆகுதல், அல்லாஹ் அவரை நேசித்தல், இப்படியெல்லாம் பல பொருட்கள் அடங்கிய வார்த்தை தான் அந்த விலாயத். அந்த விலாயத்துக்கு மறுபொருள் தான் அஸ்ஸாலிஹீன், சாலிஹீனா, சாலிஹீன்கள், இறைநேசர்கள், அல்லாஹுவினுடைய அவுலியாக்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அல்லாஹுவை நெருவ நெருங்குவதற்குண்டான பல அந்தஸ்துக்கள்ல நபிமார்கள் சென்று விட்டார்கள், சஹாபாக்கள் சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு இருப்பவர்கள் தான் அல்லாஹுவினுடைய இறைநேச செல்வர்கள், சாலிஹீன்கள் என்பதாக குர்ஆன் அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட சாலிஹீன்கள் அவர்களுக்கென்று ஏதாவது அடையாளங்கள் இருக்கிறதா என்பதாக திருமறை வேதத்திலே நாம் கேட்கின்ற பொழுது, திருமறை வேதம் அவுலியாக்களுடைய, சாலிஹீன்களுடைய, அல்லாஹுவினுடைய இறைநேசர்களுடைய அடையாளங்களை நமக்கு வரிசைப்படுத்தி அழகாக நமக்கு சொல்லும். அதிலே முதலாவது அடையாளம் என்னவென்றால், திருமறை வேதம் நமக்கு சொல்லும், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ். அல்லாஹ் திருமறையில சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள் யார் தெரியுமா? லா ஹவுஃபுன், முதல் அடையாளம், அவர்களுக்கு பயம் என்பதே இருக்காது என்று அல்லாஹ் சொல்றான். கடந்த காலத்தை பற்றி அவங்க பயப்படவே மாட்டாங்க, எந்த பயமும் அவர்களுக்கு இருக்காது. என்ன நடக்குமோ, கடந்து விட்ட காலங்களிலே இப்படி வாழ்ந்திருக்க வாழ்ந்திருக்கின்றோமே, எப்படி நம்மளுடைய மறுமை வாழ்வு இருக்கும், கபருடைய வாழ்வு எப்படி இருக்கும், இனிமேல் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதாகவெல்லாம் அவர்களுக்கு ஒரு சொட்டு பயம் கூட இருக்காது. அதற்கும் திருமறை வேதம் அழகாக இன்னொரு ஆயத்திலே நமக்கு தெளிவுபடுத்தி காட்டும். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நெருப்பு குன்றம், அந்த நெருப்பு குன்றத்திலே அவர்களை தூக்கி எறிகின்ற பொழுது ஒரு சொட்டு பயம் உள்ளத்திலே இல்லை என்பதாக குர்ஆன் பேசுகிறது. தீக்குச்சியினுடைய அந்த முனையை தொடுவதற்கே நாம் பயப்படுவோம். அல்லது லேசான ஒரு கட்டையிலே நெருப்பை அதனுடைய முனையிலே வைத்து நமக்கு முன்னால் அங்கும் இங்கும் மாட்டினால் வெகு தூரம் சென்று ஓடுவோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மனோபக்குவத்தில் இருக்கக்கூடிய நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, கிட்டத்தட்ட ஒரு ஊர் அளவுக்கு நெருப்பாக தயார் செய்யப்பட்டு அந்த நெருப்பிலே அவர்களை தூக்கி எறியப்பட்ட பொழுதும் கூட மலக்குமார்கள் உதவி செய்யவா வந்து என்று கேட்டார்கள். வேண்டாம் என்று மறுத்து விட்டார்கள். படைப்பினங்கள் வந்து உதவி செய்யவா என்று கேட்டது, வேண்டாம் என்று மறுத்து விட்டார்கள். எல்லாரையும் மறுத்துவிட்டு என்னுடைய அல்லாஹ் என் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்பதாக அழுத்தமான நம்பிக்கையோடு அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற உணர்வோடு இருந்தார்கள் அல்லவா?
குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹீம். குர்ஆன் பேசுது. நெருப்பை அப்படியே பூஞ்சோலையாக நான் மாற்றிக் கொடுத்தேன் என்பதாக திருமறை வேதம் பேசுகிறது. அப்ப அல்லாஹ்வினுடைய இறை நேசர்கள் எதை கண்டும் பயப்பட மாட்டாங்க. இரவு அவங்கள பயமுறுத்த முடியாது, விஷஜந்துக்கள் அவர்களை பயமுறுத்த முடியாது, பயில்வான்கள் அவர்களை பயமுறுத்த முடியாது, மரணம் அவர்களை பயமுறுத்த முடியாது, வேதனை அதாப் அவர்களை பயமுறுத்த முடியாது, குடும்பம் அவர்களை பயமுறுத்த முடியாது, பசிபட்டினி அவர்களை பயமுறுத்த முடியாது. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, பயம் என்று நமக்குள்ளே ஒரு கற்பனை ஒன்றை கட்டி வைத்திருக்கின்றோம் அல்லவா, அல்லது உண்மை என்றே வைத்துக் கொள்ளுவோம். அந்த உண்மையான விஷயங்களை எல்லாம் நாம் வைத்திருக்கின்றோம் அல்லவா, அது எதுவுமே அவுலியாக்களை இறைநேசர்களை பயமுறுத்தாது என்பதை தான் முதல் அடையாளமாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். லா ஹவுஃபுன், அவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. இரண்டாவது அடையாளமாக அல்லாஹ் அதே ஆயத்திலே சொல்றான், வலாஹும் யஹ்சனூன், கவலையும் படமாட்டாங்க. அவங்களுக்கு எதை பற்றியுமே கவலை இருக்காது. நமக்கு தாங்க கவலை, புள்ள வளர்ந்துருச்சே கட்டி கொடுக்கணுமே கவலை, வீடு கட்டலையே கட்டணுமே கவலை, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்லையே வேலை அமையணுமே கவலை, வியாபாரம் வந்து சரியான முறையில நமக்கு வந்து கை கொடுக்கவில்லையே அதை மேம்படுத்த வேண்டுமே என்ற கவலை. இப்படி பலவிதமான கவலைகள் நம்மை போட்டு பாடா படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, அவர்கள் வீடு எரிந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள், குழந்தைகள் மரணித்தாலும் கவலைப்பட மாட்டார்கள், அவர்களை விட்டு எது சென்றாலும் கவலைப்பட மாட்டார்கள், எதற்கும் அவர்கள் உள்ளத்திலே ஒரு சொட்டு கவலை இருக்காது என்பதாக அல்லாஹ் இரண்டாவது அடையாளம் சொல்லித் தருகின்றான். இந்த இரண்டு அடையாளமே போதுமானது. இந்த இரண்டு அடையாளமே ஒரு இறைநேச செல்வருக்கு அதுவே போதுமானது. அல்லாஹ் வரிசையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பேசுறான். மேலும் அவர்கள் அல்லதீன ஆமனு, பரிபூரணமான ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். மூன்றாவது அடையாளம், இறைநேசர்கள் என்றால் அவுலியாக்கள் என்றால் பரிபூரண ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். ஈமானை பரப்புவார்கள், ஏகத்துவ பிரச்சாரம் செய்வார்கள், நல்ல பல கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துரைப்பார்கள், வழிகேட்டில் உள்ளவர்களை நேரான வழிக்கு கொண்டு வருவார்கள், பூமிக்கு கீழிருப்பதை பேசுவார்கள், வானத்திற்கு மேலிருப்பதை பேசுவார்கள், உலக நடைமுறையை எடுத்துரைப்பார்கள், யாரும் சொல்லாத விளக்கங்களை எல்லாம் குர்ஆனுடைய ஆயத்திற்கு சொல்லுவார்கள், ஹதீஸை அழகான முறையிலே எளிய முறையிலே புரிய வைப்பார்கள். தான் அல்லாஹும் ரசூலும் எதை கடமையாக்கினானோ அந்த ஷரியத்திலே மிகுந்த பேணுதலோடு இருப்பார்கள். மிகுந்த ஷரியத்திலே ரொம்ப பேணுதலாக இருப்பார்கள். அவர்கள்தான் உண்மையான ஈமானுக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய மூன்றாவது அடையாளம் ஈமானுக்கு சொந்தக்காரர்கள். கண்ணியமான பெருமக்களே, அபூ யசீதுல் பிஸ்தாமின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர், அவங்க வாழ்க்கை வரலாறுல ஒரு செய்தி எழுதுறாங்க. அவரு மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் நடத்தக்கூடிய அந்த ஊரிலே ஒரு பெரிய இறைநேசர்கள் வந்துவிட்டார்கள் என்பதாக பரவலாக பேசப்படுகிறது. பொதுவாகவே இறைநேசர்களுடைய அடையாளமாக தொப்பி ஜுப்பாக்களை பார்க்கக்கூடாது, நீண்ட நெடிய அபாக்களை பார்க்கக்கூடாது, நடை உடை பாவனைகளை எல்லாம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் இறைநேசர்களுக்கு உண்டான அடையாளம் அல்ல. இதெல்லாம் இறைநேசர்களுக்கு உண்டான அடையாளம் அல்ல. அந்த அடையாளத்தோடும் இறைநேசர்கள் இருக்கலாம், அது வேற. ஆனா தொப்பி இல்லாமலும் ஒருவர் இறைநேசராகலாம், தாடி இல்லாமலும் ஒருவர் இறைநேசராகலாம், இது போன்ற அபாக்கள் ஜுப்பாக்கள் இல்லாமலும் ஒருவர் இறைநேசராகலாம், ஆலிமே இல்லாமலும் ஒருவர் இறைநேசராகலாம். இப்படி இறைநேசர் என்ற அந்த ஸ்தானத்திற்கு, அந்த அந்தஸ்திற்கு இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த ஒரு ஊர்ல பெரிய இறைநேசர் வந்துட்டாருப்பா, போய் அவரை போய் சந்திச்சு சலாம் சொல்லிட்டு வாங்கன்னு அபு யசீதுல் பிஸ்தாமி தன்னுடைய மாணவர்களை அனுப்புறாங்க. போனவங்க கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துட்டாங்க. என்னங்க இப்பதான் போனீங்க, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டீங்க, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, உஸ்தாத் அவர்களே, நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் என்பதாக எங்களை நீங்கள் அனுப்பினீர்களோ அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி நாங்கள் சென்றோம். அவர் பள்ளிக்குள்ளே நுழைந்தார். பள்ளிக்குள்ளே நுழைந்தார். நுழையும் பொழுது இடது காலை உள்ளே வைத்து நுழைகிறார். பார்த்த உடனே நாங்கள் திரும்பி வந்துட்டோம், இவர் இறைநேசர் கிடையாது என்பதாக சொன்னார்கள். உடனே உஸ்தாத் அவர்கள் அமருங்கள் என்பதாக பாடத்தை தொடர்ந்தார்கள் என்பதாக அந்த வரலாறு போகுது. இதிலிருந்து நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு பள்ளிவாசலில் நுழையும் பொழுது வலது காலை முன்வைத்து நீங்கள் உள்ளே நுழையுங்கள் என்பது நபிகள் நாயகத்தினுடைய ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பள்ளிக்குள் நுழையும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழையுங்கள். பைத்துல் ஹலா என்று சொல்லக்கூடிய கழிவறைக்குள் நுழையும் பொழுது இடது காலை முன்வைத்து நீங்கள் உள்ளே நுழையுங்கள் என்பது இரண்டு விதமான உள் நுழைதல் விஷயத்தில் ரசூலுல்லாஹினுடைய வழிகாட்டுதல் நமக்கு இருக்கு. ஒரு பள்ளியினுடைய அந்த சுன்னத்தை கூட பேணாத ஒருவர் எப்படி வழியாக இருக்க முடியும், இறைநேசராக இருக்க முடியும் என்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டு வந்தார்கள் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். ஆக ஆமனு பரிபூரண ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். ஷரியத்தை எப்பொழுதுமே விட்டுக் கொடுக்காதவர்களாக இருப்பார்கள். எல்லா சட்டத்திட்டங்களையும் முழுமையாக பேணி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லதீன ஆமனு. அடுத்ததாக நாலாவது அடையாளமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லுவான், வகானு யத்தகூன் என்பதாக சொல்லுவான். இரையச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள், இரையச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எல்லா நேரங்களிலேயும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு இருப்பார்கள். சிசிடிவி கேமராவுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை நாம் அல்லாஹுக்கு கொடுக்கிறோமா?
ஒரு அலுவலகத்துல ஒரு கடையில ஓனர் இல்ல, முதலாளி இல்ல, சுத்தி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு அதனுடைய சிகப்பு லைட்டை ஆன் செய்து விட்டு ஒரு ஓனர் வெளியில போறார் அப்படின்னா கல்லாக்கு பக்கத்துல கை போகுமா? அல்லது வேலை செய்யாம நம்ம உட்காருவோமா? எவ்வளவு மதிப்பு கொடுப்போம்? எதுக்கு? அவர் போன்ல பார்த்துட்டே இருப்பாரு. நீ வேலை செய்யறியா செய்யலையா, எங்க போற, என்ன செய்யற, உன்னுடைய நடை உடை பாவனைகள், உன்னுடைய அசைவுகள் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருப்பாரா இல்லையா? அதை விட மேலாக கண்காணிப்பவன் நம்மை படைத்த ரஹ்மான். அந்த உணர்வோடு வாழக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள். பக்கானு எத்தகூன், அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நான்கு அடையாளங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு ஐந்தாவது அடையாளமாக அல்லாஹ் சொல்லுவான். நிறைய அடையாளங்கள் இருந்தாலும் ஒரு ஐந்து அடையாளங்கள். ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், சிலர்கள் இருக்கின்றார்கள் அல்லாஹுவை தன்னுடைய ரப் என்று சொல்லுவார்கள். சும்மஸ்தகாமு, அதிலேயே அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நிரந்தரம், தொடர்படியாக செய்யக்கூடிய அமல், கடைசி வரைக்கும் உடலிலே மூச்சிருக்கின்ற வரைக்கும் உயிர் இருக்கின்ற வரைக்கும் எந்த அமலை செய்கின்றார்களோ அந்த அமல் கடைசி வரைக்கும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்கு அரபியிலே இஸ்திகாமத் என்று சொல்லப்படும். இஸ்திகாமத் என்றால் கடைசி வரைக்கும் தொடர்படியாக ஒரு அமலை செய்து கொண்டே இருப்பவர்கள், அதிலே இஸ்திகாமத் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். ஜுனைதுல் பகதாதி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு மரத்திற்கு கீழே படுக்கின்றார்கள். சிறு சிக்தி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு மரத்திற்கு கீழே படுக்கின்றார்கள். ஒரு இறைநேசர். அந்த மரம் அவர் அவங்ககிட்ட சொல்லுச்சான், கும் மிசிலி அப்படின்னு சொல்லுச்சான், என்ன போல நீ இரு அப்படின்னு சொல்லுச்சான். உன்னை போல நான் இருக்கிறதா, எப்படி நான் உன்னை போல நான் இருக்கிறது அப்படின்னு அந்த மரத்துக்கு அவங்க கேட்கிறாங்க. உடனே அது சொல்லுச்சான், இன்னல்லதீன எருமூனஹும் பில் அஹ்ஜாரி, ஜனங்கள் எல்லாம் என் மீது கற்களை எடுத்து வீசுகிறார்கள், என் மீது கற்களை எடுத்து வீசுகிறார்கள். நான் என்ன செய்யறேன் தெரியுமா? அருமீகும் பில் அஸ்மாரி, அவர்கள் என்னை அடித்தாலும் அடித்ததற்கு பகரமாக பழங்களை எடுத்து அவர்களுக்கு நான் வீசுகிறேன், கனிகளை எடுத்து நான் வீசுகிறேன் என்று சொல்லிச்சான். அப்ப இதை கேட்டுவிட்டு, ஏன், எதற்காக இப்படியெல்லாம் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய உன்னை வெட்டுகின்றார்கள் என்ற கேள்வியை கேட்கிறாங்க. எதுக்கு மரத்தை வெட்டுறாங்க? உனக்கு அது வந்து கை சேதம் இல்லையா? இப்படிலாம் நீ பழங்களை கொடுக்கிற, உன்னை தூக்கி வந்து உன்னை உன் மீது கல்லறியப்படுகிறது, பழங்களை கொடுத்து உன்னை வெட்டுறாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அது சொன்ன வார்த்தை தான் அது. எல்லாம் இருக்கிறது, ஆனால் என்னிடத்துல ஒரு நிலைப்பாடு இல்லை என்பதாக சொல்லிச்சான்.
காற்று எந்த சைடு வீசுகிறதோ அந்த சைடெல்லாம் நான் அசைந்து அசைந்து கொடுப்பேன் என்று சொன்னதாம். நான் நேரடியாக நான் இருக்க மாட்டேன், ஒரே இடத்தில் நான் இருக்க மாட்டேன். காற்று எந்த திசையிலெல்லாம் அடிக்கிறதோ அந்த திசையிலெல்லாம் நான் அங்கும் இங்குமாக அசைந்து கொண்டே இருப்பேன் என்று சொன்னதாம். அதிலிருந்து அந்த மரத்திடமிருந்து நான் பாடம் கற்றுக்கொண்டேன். இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய அங்கும் இங்கும் ஒரு நாள் செய்துவிட்டு ஒரு நாள் விட்டுவிட்டு, ஒரு வாரம் செய்துவிட்டு இன்னொரு வாரம் விட்டுவிட்டு, நினைத்தால் செய்வது நினைத்தால் விடுவது என்று அமலுடைய விஷயத்திலே இருக்கக்கூடாது என்ற முடிவுக்கு நான் வந்தேன். கடைசி வரைக்கும் ஒரு அமல் ஒரு சுபஹானல்லாஹுவாக இருக்கட்டும், அந்த சுபஹானல்லாஹுவை ஒரு நாளைக்கு ஒரு தடவை நான் சொன்னால் ஐம்பது வருஷம் தொடர்ந்து நான் சொல்லுவேன் என்ற உறுதிப்பாட்டிலே நான் இருந்தேன் என்பதாக அந்த மரம் மரம் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது என்பதாக சிறு சிக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அழகாக நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆக மொத்தம் திருமறை வேதம் சொல்லக்கூடிய இந்த நான்கு ஐந்து அடையாளங்களும் ஒரு முஃமினிடத்திலே இருந்தால் அவன் அல்லாஹ்வினுடைய இறை நேச செல்வர் என்பதாக திருமறை வேதம் இறைநேசர்களுடைய அடையாளங்கள் குறித்து அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. பயம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, பக்கா முஃமினாக இருக்க வேண்டும், தக்வா என்று சொல்லக்கூடிய இரையச்சம் இருக்க வேண்டும், இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய நிரந்தரமாக தொடர்புடையவராக அவருடைய அமலிலே அவர் இருக்க வேண்டும் என்பதாக அழகான முறையில குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறை வேதம் எந்தெந்த அடையாளங்களை எல்லாம் இறைநேசர்களுக்கு நமக்கு கற்றுக் கொடுத்ததோ அந்த அடையாளங்களை எல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.